வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க நண்பர்களே. இந்த பதிவு கடகராசி நண்பர்களுக்கு 100% ஒரு பயனுள்ள பதிவாக இருக்க போகுதுன்றதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் யாராக இருந்தாலும் தானாக கையை ஊனி கரணம் போட்டு தான் மேலுக்கு வந்து வர ஸ்டேஜில் இருக்கும். அப்பாவால் நல்லா இருந்தேன், தாத்தனால் நல்லா இருந்தேன், மாமனால் நல்லா இருந்தேன், நல்லா இருக்கேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடையாது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு நல்லது செய்கிறதுக்கு 4 பேர் வேணாம், கெட்டது செய்கிறதுக்கு ஒருத்தர் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? அப்போது யாரால் நமக்கு கெடுதல் நடக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்ககிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் சூதானமாக இருக்கலாம் இல்லையா? அப்போது இந்த கடகராசி நண்பர்களுக்கு எந்த ராசி நண்பர்களால் சங்கடங்கள் ஏற்படும்? பொதுவாக யாரும் யாரையும் சங்கடப்படுத்தணுன்ற நோக்கத்தில் இல்லைங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அவங்கவங்க வேலையை பார்க்குறதுக்கே அவங்கவங்களுக்கு நேர காலம் சரியாக இருக்குது. சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் தான் ஒருத்தருக்கு சங்கடப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அப்போது கடகராசி நண்பர்களுக்கு யாரால் அந்த சங்கடம் ஏற்படும்? ஒன்று மன ரீதியாக அந்த சங்கடம் வரலாம், அல்லது பொருள் ரீதியாக சங்கடங்கள் வரலாம், அல்லது பண ரீதியாக சங்கடங்கள் வரலாம். எது எப்படி இருந்தாலும் சந்தோஷம் வருதா பரவாயில்ல, சங்கடம் வருதா அந்த சங்கடத்துலேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழின்ட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம யோசனை பண்ணுவோம் இல்லை. அதுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஊசி இடம் கொடுத்தாதானே நூலை உள்ளே போகும், ஊசி இடம் கொடுக்காட்டி நூலை உள்ளே போகாது இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க அப்படின்றதுக்காக தானங்க இந்த ஒரு பதிவு. கடக ராசி அப்படின்னா சந்திரன ராசிநாதனாக கொண்ட ஒரே ராசி இந்த கடக ராசி தானுங்க. அதுபோக மனிதாபமானம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசியும் இந்த கடக ராசி தானுங்க. ஈஸியாக ஏமாந்து போகிற ராசியும் இந்த கடக ராசி தானுங்க. ஏமாத்திட்டு வர்றதுக்கு நீங்கள் லாக்கிப்படுறீங்களோ இல்லையோ, ஏமாந்து போய் வர்றதுக்கு நல்லாவே லாக்கிப்படுவீங்க. பூர்வீக சொத்து பத்து இருந்து தாரவாத்துட்டு வரக்கூடிய ராசி இந்த ராசி தானுங்க. தன்னுடைய வேலை வாய்ப்பை தாரவாத்துட்டு வர்ற ராசி இந்த ராசி தானுங்க. சரி, இந்த ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எப்படி இருப்பாங்க, வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பாரம்பரிய விஷயத்தில் ரொம்ப நாட்டம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய தாத்தா ஊரில் ஒரு வீடு கட்டியிருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறோமோ இல்லையோ அந்த வீட்டை பாதுகாக்கணும், பராமரிக்கணும் அப்படின்ற நாட்டம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய தாத்தா அல்லது தாத்தானுடைய அப்பா ஒரு பொருள் உருவாக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னா பொதுவாகவே நம்ம பழைய பொருள்னால் நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று, ஒரு பழைய பொருள்னால் விற்று போடுவோம், எடைக்கு போட்டுடுவோம், டிஸ்போஸ் பண்ணிவிடுவோம், அதுதானே செய்வோம். ஆனால் இந்த கடகராசியில் பிறந்த நண்பர்கள் அப்படி கிடையாது. கடகராசியில் பிறந்த நண்பர்களுடைய வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டில் புதுசாக ஒரு ஜாமான் இருக்குதோ இல்லையோ, பழைய ஜாமான் அங்கங்கே இருக்கும். என்னடா பழைய ஜாமான் தான் அங்கங்கே இருக்குமா அப்படின்னா அப்படி சொல்ல வரலைங்க. ஒரு ஒரு விஷயத்துலேயும் அந்த பாரம்பரியம் இருக்கும். கையில் கட்டுற வாட்சே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 15 வருஷம் 20 வருஷம் கட்டிகிட்டு இருப்பாங்க. ஒரு பொருள் வாங்குறாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அதை தூக்கி போட மாட்டாங்க. வேறு வழியே இல்லாத பட்சத்தில் தான் தூக்கி போடுவாங்க. இன்றைக்கி ஒரு வருஷத்துக்கு ஒரு மொபைல் ஃபோனு, 2 வருஷத்துக்கு ஒரு மொபைல் ஃபோனு பயன்படுத்துகிற நண்பர்களெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கடகராசியில் பிறந்த நண்பர்கள் எப்படி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மொபைல் ஃபோன் வாங்கினாங்கன்னா குறைஞ்சபட்சம் 8 வருஷம் 9 வருஷம் வச்சுக்குவாங்க. சார் நீங்கள்லாம் சொல்கிறது நம்புற மாதிரியா இருக்குது, இன்றைக்கி வர ஃபோனு எங்கே சார் 7 வருஷம் 8 வருஷம் வருது? நம்ம வச்சுக்கிற பாங்கில் தானங்க இருக்குது, நம்ம வச்சுக்கிற விதத்தில் தானங்க இருக்குது. அப்போ கடகராசி நண்பர்கள் தானாக ஒரு பொருள் போனாதான் அப்போ கூட தூக்கி போட மாட்டாங்க, ஒரு பக்கம் போட்டு வைப்பாங்க. நான் பயன்படுத்தினது, எங்கள் அப்பார் பயன்படுத்தினது, எங்கள் தாத்தார் பயன்படுத்துனது, நான் பயன்படுத்தினது அப்படின்ற மாதிரி. சரி, அதுபோக கடகராசி நண்பர்களுக்கு யாரால சங்கடம் வரும்னு நினைக்கிறீங்க? கடகராசிக்கு 4வது பாவகம் சுபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய துளாராசி நண்பர்களால் 100% சங்கடங்கள் வரும். துளாராசி நண்பர்களால் அப்படி என்ன சார் சங்கடங்கள் வந்துட்டு போகுது? மன ரீதியாக சங்கடங்கள் வரும், மன அழுத்தம் ஏற்படும். நான் மறுபடியும் சொல்கிறேனுங்க, துளாராசி நண்பர்களுக்கு கடகராசி நண்பர்களுக்கு சங்கடப்படுத்தணுன்றது அவங்களுக்கு நோக்கம் கிடையாது. பாக்கி 11 ராசி நண்பர்களுக்கு அவங்க நல்லதே செய்கிற நிலைமையில் அவங்க இருந்தாலும் 11 ராசி நண்பர்களுக்கு துளாராசி நண்பர்கள் தன்னுடைய அவங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் காரணமாக இருந்தாலும் இந்த கடகராசி நண்பர்களுக்கு மட்டும் இந்த துளாராசி நண்பர்கள் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய சங்கடத்துக்கு காரணமாயிடுவாங்க. பொதுவாக பசு பசுவோட சேரணும் இல்லையா, இனம் இனத்தோட சேரணும்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் நம்ம ராசி கடக ராசி அப்படின்னா நம்ம ராசிக்கு துளாராசி நண்பர்கள் ஏதாவது ஒரு வகையில் சங்கடப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலைகள் வருது அப்படின்னா அதுக்கு முக்காவாசி காரணம் நம்ம ராசி தானுங்க. ஏன்னா நம்ம ராசிக்கு அந்த கிரகம் சாதகமாக இருக்காது. அவங்க வந்து நமக்கு சங்கடம் பண்ணுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, தொந்தரவு பண்ணுறாங்க, இதெல்லாம் வேண்டாம். நம்ம ராசிக்கு அது பாதகமான ஒரு அமைப்பு கிடையாது. ஏன்னா அந்த ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நம்ம ராசியில தான் வந்து பகையாவார்.
சரிங்களா? அப்படி இருக்கையில் நாம் அவங்களுக்கு சாதகமாக இருப்போம், ஆனால் அவங்க நமக்கு பாதகமாக வந்துடுவாங்க. அதனால் குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறதோ, திருமணம் போன்ற விஷயங்கள் செய்துக்கிறதோ, காதலிக்கிறதோ, சரிங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த கடகராசி நண்பர்கள் துளாராசி நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. இல்லை நடந்துருச்சு குத்துதே குடையுதேனா ஒன்றும் பண்ண முடியாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதே கடகராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னும் எந்த ராசியால் சங்கடம் வரும்? சொத்து பிரச்சனை வரும், மன ரீதியாக பிரச்சனை வரும், உடல் ரீதியாக பிரச்சனை வரும், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அப்படின்னா கடகராசியில் பிறந்தவங்களுக்கு தனுசு ராசியால் பிரச்சனை வரும். போகாத இடத்துக்கு போனன்ற பேர் எத்தனை பேருக்கு வருது பார்த்து தானே இருக்கோம். செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் எத்தனை பேருக்கு வந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அப்போது கடகராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தனுசு ராசியால் 100% பாதகம் ஏற்படும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இப்போ நம்ம கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற பதிவு என்ன பதிவுனா, ஒரு ராசி இருக்குன்னா அந்த ராசிக்கு பாதகம் செய்யக்கூடிய ராசி எது அப்படின்ற பதிவு தான் இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு கண்டென்ட் ஐயா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லலாம் கமெண்ட்டில். நான் என் மனசுக்கு படுறது என்னன்னா, நல்லவனை தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ கெட்டவனை தெரிஞ்சுக்கிடணும். கெட்டவன் அப்படின்னா யாரையும் பேர் வைக்கல, நம்மளுடைய சூழ்நிலை, நம்மளுடைய சந்தர்ப்பம், நம்ம கூட இருக்கிறவங்கள அல்லது நம்ம பேசுகிறவங்கள கெட்டவங்களாம் ஆக்கிடும். சரிங்களா? அப்படி யாரை ஆக்க போகுது, ஏன் நம்மளால் அவங்க கெட்டவங்கள ஆகணும் அப்படின்றதுக்காக நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவே தவிர யாரையும் சங்கடப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம் சத்தியமாக கிடையாது. கடகராசிக்கு ஆறாவது பாவகன் சொல்லக்கூடிய தனுசு ராசியாதிபதி குரு கடக ராசியில உச்ச நிலையில் ஆவார். அப்போ இந்த தனுசு ராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு ஆறாவது பாவகம், தனுசு ராசிக்கு கடக ராசி எட்டாவது பாவகம். இப்படி இருக்கிற நண்பர்கள் கடகராசியில் பிறந்தவங்களோ அல்லது தனுசு ராசி பிறந்தவங்களோ திருமணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக வம்பு வழக்கு ப்ராப்ளம் பிரச்சனை சிக்கல் தொந்தரவு கொடுக்கும். அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகள் கொடுக்கும். இல்லை பழக்க வழக்கங்கள் சேர்ந்து தொழில் பண்ணுறேனுங்க, பிஸ்னஸ் பண்ணுறேனுங்க சேர்ந்து, இல்லை காசு பணம் கொடுக்குறேனுங்க, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து சொத்து வாங்குறேங்க, இல்லை அவங்கக்கிட்ட இருந்து நான் சொத்து வாங்குறேனுங்க, தனுசு ராசியில் பிறந்த நண்பர்கள்கிட்ட இருந்து கடகராசியில் பிறந்த நானாகிய அவங்கக்கிட்ட ஒரு சொத்து வாங்குறேனுங்க அப்படின்னா நிச்சயமாக இது விபரீதத்தில் தான் போய் முடியும். நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனுங்களே, வம்பு வழக்கோடு போகாது.
வழக்கு எங்கே போய் நிற்கும்னா கோர்ட்டு, கச்சேரி, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கண்டிப்பாக சிக்கல் ஏற்படும். அதுக்கு தயாராக இருந்தால் மட்டும் நீங்கள் அதில் இறங்குங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதே கடகராசியில் பிறந்த நண்பர்களுக்கு கும்பராசி நண்பர்களால் சங்கடங்கள் வரும். சரிங்களா? இது எப்படின்னா கடகராசிக்கு 8வது ராசியாக வரக்கூடியது கும்பராசி. கும்பராசியாதிபதி சனி பகவான் கடகராசியில் முழுமையாக பகையாவார். அப்போது அந்த கும்பராசிக்கு 6வது பாவகமாக வரக்கூடியது தான் இந்த கடகராசி. அப்போது இவங்களால் கண்டிப்பாக இது உடல் ரீதியாக மட்டும் தொந்தரவு கிடையாது, பல விதத்தில் தொந்தரவுகள் கொடுக்கும். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை ஏற்பட்டுடும் அவங்களால. சரிங்களா? அவங்களாலன்னு சொல்கிறத விட அந்த ராசி நம்மளுடைய கிரக அமைப்புகளால் அந்த ராசி அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுடுவோம். ஏமாற்றிட்டு போகிறது, பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போகிறது, இல்லை ஏதோ ஒரு வகையில் நம்மளை நட்டம் பண்ணிட்டு போகிறது, சிரமப்படுத்திட்டு போகிறது, சிக்கல் படுத்திட்டு போகிறது, சங்கடப்படுத்திட்டு போகிறது, ஏன் இருக்கலாமா சாகலாமான்ற மனநிலைக்கு கொண்டு போய் விடுறது. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் இந்த ராசியால் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் திரும்ப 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 சொல்கிறது என்னன்னா, யாரையும் சங்கடப்படுத்தணுன்றது என்னுடைய நோக்கம் கிடையாது சாமி. இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ கும்பராசிக்காரங்க வந்து கடகராசிக்காரங்களுக்கு ஆக மாட்டாங்க, சங்கடப்படுத்துவாங்க அப்படின்னா இது நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம், பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க, சாதகமாக எடுத்துக்கோங்க. எப்படி சாதகம்னா, நாம் கடகராசியில், அதாவது நாம் கும்பராசியில் பிறந்த நாம் கடகராசிக்காரங்களுக்கு சங்கடம் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் உருவாக்குதுன்னா கடகராசிக்காரங்கக்கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கிடணும். நாம் ஒருத்தருக்கு நல்லது செய்கிறோமோ செய்யலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். கெட்டது செய்கிற சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட வேண்டாம் அப்படின்ற மனநிலைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்னதில் தப்பே இருக்காது. குத்தம் கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஒரே பாதையில் போக வேண்டாங்க. குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே பாதையில் போனால் தானே சங்கடம். நாலு பக்கம் நம்ம பார்க்குறோம், இதில் இருக்கிற உண்மைத்துவம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிறோம். சரியா? நம்மளை தப்பு அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா, ஒருத்தன் நான் சொல்கிறேன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே, அப்போ நம்ம கடகராசி நண்பர்களுக்கு நல்லது பண்ண மாட்டோமா? அப்போ அவங்ககிட்ட இருந்து நம்ம விலகியே இருக்கலாம். அவங்கக்கிட்ட காசு பணம் வாங்க வேண்டாம், அவங்கள கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், அவங்களுக்கு சொத்து பத்து விற்க வேண்டாம், இல்லை அவங்கக்கிட்ட இருந்து சொத்தை நாம் வாங்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பதிவு சத்தியமாக உங்களுக்கு தப்பாக படாதுங்க. அதாவதுங்க, சங்கடம் அப்படின்றது ஒருத்தருக்கு மட்டும் கிடையாதுங்க, ரெண்டு பேருக்கும் தான்.
கடகராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க கிட்ட ஒரு சவகாசம் வச்சுக்கிட்டு ஒரு பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசிக்காரங்க மட்டும் சங்கடப்படுறது இல்லைங்க, அதே சங்கடம் அந்த கும்பராசியில் பிறந்தவங்களும் படதான் செய்கிறீங்க. அதுக்காக தான் இந்த வார்த்தை சொல்கிறேனுங்க. யாராலையும் யாருக்கும் சங்கடம் வேண்டாம். நம்ம பொழப்பு என்னவோ நம்ம பார்த்துக்கிட்டு போகிறது நல்லது இல்லையா? அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு இந்தந்த ராசியால் நமக்கு சங்கடங்கள் 100% ஏற்படும். சாமி சத்தியமாக அதில் மாற்று கருத்தே கிடையாது. நிறைய பேர் அனுபவிச்சிருப்பாங்க. தயவு செய்து அனுபவிச்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. இல்லை இந்த பதிவு பற்றி ஏதாவது உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்க. அதுபோக நம்மளுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது, என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணுங்க. ஏன்னா என்னதான் விஞ்ஞானம் ஆராய்ச்சி நமக்கு வளர்ந்திருந்தாலும் நம்மளுடைய கிரக அமைப்புகள் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறது நம்ம ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் முடியாது. ஒரு வேலை செய்யணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. அந்த வேலை செய்கிறதுக்கான பிரார்த்தனை நம்ம சாதகத்தில் இருக்கான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் எந்த நேரத்தில் செய்யணும்னு ஒன்று இருக்குதுங்க. ஒரு வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறோம்னா நினச்ச நேரத்துலலாம் பண்ண முடியாது பாருங்க. எந்த நேரத்தில் செய்யணுன்ற நம்ம ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்குதோ அந்த நேரத்தில் செஞ்சாதான் நட்டம் இருக்காது. அதை விட்டுப்புட்டு நினச்ச நேரத்தில் செஞ்சு விடணும்னு நினச்சிங்கன்னா கீழே விழுந்தோம்னா மூஞ்சி முகர உடஞ்சி போயிடும். நிறைய நண்பர்கள் நிறைய தகுதி இருந்து நிறைய திறமை இருந்து அவங்க முன்னுக்கு வராமல் இருக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா நினச்ச நேரத்தில் பண்ணுறது. உங்களுக்கு அந்த கான்ஃபிடண்ட்டு தப்பில்லை, இருக்க தான் செய்யணும், இருக்கணும். அப்படி இருந்தால் தான் மனசால் அந்த வேகம் இருக்கிறது தான் நல்லதில்லை. சாரி, வேகம் இருக்கிறது நல்லது தான், ஆனால் வேகத்தை விட விவேகம் இருக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்துட்டு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். சரி நண்பர்களே, கடகராசி நண்பர்களுக்கு இந்த பதிவு சத்தியமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் மனசார நம்புறேனுங்க.